சாமானியனாக பிறந்து சினிமா, அரசியல் ஆகியவற்றில் சகாப்தம் படைத்தவர். மக்களின் மனங்களை வென்ற மகத்தான மனிதர். ஏழை ஜாதிக்காக குரல் கொடுத்த தூரத்து இடிமுழக்கம். வாரிக் கொடுப்பதில் வானத்தைப் போல மனம் படைத்தவர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த். தேமுதிக தலைவரும் புகழ்பெற்ற நடிகருமான விஜயகாந்த் உடல்நல குறைவு காரணமாக இருபத்தி எட்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று காலை காலமானார். விஜயகாந்தின் மறைவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி, காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் காந்தி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் இரங்கல் தெரிவித்தனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின், ஆளுநர் ரவி, புதுவை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாமக தலைவர் அன்புமணி உள்ளிட்ட தமிழக அரசியல் தலைவர்களும் விஜயகாந்திற்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினர். இதேபோல் திரையுலகைச் சேர்ந்த நடிகர் ரஜினிகாந்த், சத்யராஜ், விஜய், பிரபு, t.rajendhar, Arjun, மன்சூர் அலிகான் உள்ளிட்ட நடிகர்கள், நடிகைகள் மற்றும் திரைப்பட இயக்குநர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், இசையமைப்பாளர் இளையராஜா உள்ளிட்ட திரையுலகத்தைச் சேர்ந்த பிரமுகர்கள் மறைந்த விஜயகாந்தின் உடலுக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினர். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற நாமக்கல் கவிஞரின் வரிகளை நெஞ்சில் நிறுத்தி இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு என்ற கொள்கையை கோட்பாடாக கொண்டு தனது வாழ்வில் கடைபிடித்தவர் விஜயகாந்த். மனிதநேயத்தின் மறு உருவமாக மக்கள் மனதில் நின்ற மகத்தான கலைஞன், மாமனிதன் விஜயகாந்த் கடந்து வந்த பாதையை சற்று திரும்பி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி Madurai திருமங்கலத்தில் அழகர்சாமி ஆண்டாள் தம்பதியரின் மகனாக பிறந்தார் விஜயகாந்த். படிப்பில் நாட்டம் இல்லாத விஜயகாந்த் குடும்பத்திற்கு சொந்தமான அரிசி ஆலையில் பணிபுரிந்தார். இளம் வயதிலேயே நண்பர்களுடன் சேர்ந்து திரைப்படங்கள் பார்ப்பதில் ஆர்வம் காட்டி வந்தார் விஜயகாந்த். எம்ஜிஆரின் திரைப்படங்களை தொடர்ந்து பார்த்து வந்த விஜயகாந்திற்கு எம்ஜிஆரை போலவே தானும் சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற ஆசை கொண்டார். இதையடுத்து சென்னைக்கு வந்த விஜயகாந்த் ஒவ்வொரு கம்பெனியாக ஏறி சினிமாவில் வாய்ப்பு தேடினார். சாதிக்க வேண்டும் என்று சென்னை வந்தவருக்கு கோடம்பாக்கத்தின் கதவு திறக்கப்படவில்லை. மாறாக அவருக்கு அவமானங்களும் தோல்வியுமே பரிசாக கிடைத்தது. இவரது கருப்பு நிறத்தை காரணம் காட்டி கேலி பேசியவர்களும் உண்டு. எனினும் விஜயகாந்த் மனம் தளரவில்லை. விடாமல் தனது முயற்சியை தொடர்ந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இனிக்கும் இளமை படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது விஜயகாந்திற்கு. படத்தின் இயக்குனர் எம் ஏ காஜா விஜயராஜ் என்ற இவரது இயற்பெயரை விஜயகாந்த் என்று மாற்றி திரையுலகுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார். இதையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தூரத்து இடிமுழக்கம் படத்தில் நடித்தார் விஜயகாந்த். தொடர்ந்து சில படங்களில் நடித்து வந்த விஜயகாந்த் முதன் முதலாக இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகருடன் கூட்டணி அமைத்தார். எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் விஜயகாந்த் நடிப்பில் வெளியான சட்டம் ஒரு இருட்டறை படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையப்பெற்றது. இந்த படம் இருவருக்கும் திரையுலகில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தி கொடுத்தது. இந்த படத்தின் வெற்றியின் மூலம் விஜயகாந்த் தமிழக ரசிகர்கள் மத்தியில் நன்கு அறியப்பட்டார். கமல், ரஜினி ஆகியோர் முன்னணி நடிகர்களாக வலம் வந்த காலகட்டத்தில் விஜயகாந்த் அவர்களுக்கு போட்டி நடிகராக உருவானார். தொடர்ந்து சிவப்பு மல்லி, நெஞ்சிலே துணிவிருந்தால், அகல் விளக்கு போன்ற படங்கள் விஜயகாந்திற்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று தந்தது. தொடர்ந்து சாட்சி, மணிவண்ணன் இயக்கத்தில் வெளியான நூறாவது நாள், ஈட்டி போன்ற திரைப்படங்கள் விஜயகாந்தை ஒரு அதிரடி நாயகனாக, ஆக்ஷன் ஹீரோவாக காட்டியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஆர் சுந்தரராஜன் இயக்கத்தில் விஜயகாந்த் ரேவதி நடித்த வைதேகி காத்திருந்தால் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. வைதேகி காத்திருந்தால் திரைப்படம் விஜயகாந்தின் மற்றொரு பரிமாணத்தை ரசிகர்களுக்கு அடையாளம் காட்டியது. தொடர்ந்து ஆர் சுந்தரராஜன் இயக்கத்தில் வெளியான தழுவாத கைகள், அம்மன் கோவில் கிழக்காலே படங்களும் மாபெரும் வெற்றியை பெற்றது. இந்த படங்களின் வெற்றி மூலம் மக்களின் மனம் கவர்ந்த நாயகனாக மாறினார் விஜயகாந்த். இதைத் தொடர்ந்து நினைவே ஒரு சங்கீதம், நல்லவன், பூந்தோட்ட காவல்காரன், கூலிக்காரன், புலன் விசாரணை என அடுத்தடுத்து வெற்றி படங்களை கொடுத்த விஜயகாந்த் ரசிகர்களின் மனம் கவர்ந்த நாயகனாகவும் வெற்றி நாயகனாகவும் வலம் வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் பதினெட்டு திரைப்படங்களில் நடித்து விஜயகாந்த் சாதனை புரிந்தார். வசதியான குடும்பத்தில் பிறந்தாலும் திரைப்பட உலகில் அடிபட்டு வெற்றி தோல்விகளைக் கண்டு படிப்படியாக முன்னேறிய விஜயகாந்த் தான் உச்சநிலையை தொட்ட போதும் சக திரைப்பட நடிகர்களையும் கலைஞர்களையும் மதிக்க தெரிந்த மாபெரும் மனிதராக திகழ்ந்தார். தனக்கு என்ன சாப்பாடு வழங்கப்படுமோ அதே உணவு சக கலைஞர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார் விஜயகாந்த். தன்னுடைய சொந்த நிறுவன படத்தின் மட்டுமல்லாது மற்ற படங்களில் நடிக்கும் போது கூட தன் சொந்த செலவிலேயே அனைவருக்கும் உணவு வழங்குவதை வாடிக்கையாக கொண்டிருந்தார் விஜயகாந்த். காலை, மதியம் என இரண்டு வேளையும் அறுசுவை உணவை படைத்தார் விஜயகாந்த். திரையுலகில் முன்னணி நடிகர்களுக்கு ஒரு சாப்பாடு, தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு ஒரு சாப்பாடு என்று பாரபட்சம் காட்டப்பட்ட நிலையில் அதை உடைத்தெறிந்தவர் விஜயகாந்த்.
எண்பது தொண்ணூறு காலகட்டங்களில் சினிமாவில் வாய்ப்பு தேடி உதவி இயக்குநர்களாக அலைந்து திரிந்த பலருக்கு விஜயகாந்தினுடைய அலுவலகம் அன்னதான கூடமாக, அன்னபூரணியாக விளங்கியது என்றால் அது மிகையாகாது. சினிமாவில் யாருக்கு எந்த பிரச்சனை என்றாலும் ஓடோடி உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை உடையவராக விஜயகாந்த் திகழ்ந்தார். சினிமாவில் மட்டுமல்ல, நிஜத்திலும் கதாநாயகனாகவே வாழ்ந்தவர் விஜயகாந்த். இவருடைய காலகட்டத்தில் முன்னணி நடிகர்களாக இருந்த கமல், ரஜினி, சத்யராஜ், பிரபு, கார்த்திக், சரத்குமார் என அனைவரிடத்தும் நட்பு பாராட்டியவர் விஜயகாந்த். தற்போது முன்னணி நடிகர்களாக உள்ள விஜய், சூர்யா ஆகியோருடன் இணைந்து நடித்து அவர்களுக்கு திரையுலகில் நல்ல ஒரு அறிமுகத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர் விஜயகாந்த். மேலும் சரத்குமார், கார்த்திக், அருண் பாண்டியன், ராம்கி, மன்சூர் அலிகான், ஆனந்தராஜ் என பல நடிகர்களின் உயர்வுக்கு விஜயகாந்த் காரணமாக திகழ்ந்தார். S A Chandrasekhar, R Sundararajan, Manivannan ஆகியோரின் இயக்கத்தில் வெற்றி படங்களை கொடுத்த விஜயகாந்த் திரைப்படக் கல்லூரி மாணவர்களுக்கும் புதுமுக இயக்குநர்களுக்கும் அதிக அளவில் வாய்ப்பு கொடுத்து அவர்களை அறிமுகம் செய்து வைத்தார். Aabavanan, R Aravindaraj, R K Selvamani, S T Saba, A R Murugadoss உள்ளிட்ட ஐம்பத்தி நான்கு புதுமுக இயக்குநர்களை, படைப்பாளர்களை திரையுலகுக்கு அறிமுகம் செய்து வைத்தவர் விஜயகாந்த். திரைப்படக் கல்லூரி மாணவர்கள் உருவாக்கிய ஊமை விழிகள், உழவன் மகன், புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன், சின்ன கவுண்டர், பரதன், ரமணா உள்ளிட்ட படங்கள் விஜயகாந்திற்கு மிகப்பெரிய வெற்றியை ஈட்டி தந்தது. எம்ஜிஆர் போலவே விஜயகாந்தும் திரைப்படங்களில் ஏழை எளிய மக்களுக்கு குரல் கொடுப்பவராகவும் அநீதியை தட்டி கேட்பவராகவும் அதிரடி நாயகனாக பாத்திரங்களை ஏற்று நடித்தார். இதனால் மக்கள் மத்தியில் அவரது செல்வாக்கு உயர்ந்தது. புயல், மழை, வெள்ள பாதிப்புகள் ஏற்படும் போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதல் ஆளாக நிவாரணம் அளிக்கக்கூடியவராக விஜயகாந்த் திகழ்ந்தார். காவிரி நதிநீர் உள்ளிட்ட தமிழர் பிரச்சனை, ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், இலங்கை தமிழர்கள் பிரச்சனை ஆகியவற்றிற்கு தொடர்ந்து குரல் கொடுத்தவர் விஜயகாந்த். இலங்கையில் தமிழர்கள் தாக்கப்பட்ட போது அதற்காக தமிழகத்தில் போராட்ட களத்தில் குதித்தவர் விஜயகாந்த். மேலும் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் மீது மிகுந்த பேரன்பு கொண்டவராக விஜயகாந்த் திகழ்ந்தார். இதனால் தனது நூறாவது படத்திற்கு கேப்டன் பிரபாகரன் என்று பெயர் வைத்ததோடு தனது மூத்த மகனுக்கும் பிரபாகரன் என்று பெயர் வைத்தார் விஜயகாந்த். விஜயகாந்தின் உற்ற நண்பராக இருந்து அவரது வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தவர் ஆசே இப்ராஹிம் ராவுத்தர். இருவரும் இணைந்து பல வெற்றி படங்களை தயாரித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பிரேமலதாவை தன் வாழ்க்கை துணையாக திருமணம் செய்து கொண்டார் விஜயகாந்த். இவர்களது திருமணத்தை திமுக தலைவர் கலைஞர் நடத்தி வைத்தார். விஜயகாந்த் நடிகர் சங்க தலைவராக இருந்தபோது நடிகர் சங்கத்துக்கு இருந்த கோடிக்கணக்கான கடனை அடைத்தார். நடிகர்களை ஒன்று திரட்டி வெளிநாடுகளில் கலை நிகழ்ச்சி நடத்தி நடிகர் சங்க கடனை அடைத்ததோடு நலிந்த கலைஞர்களுக்கு ஓய்வூதிய திட்டத்தையும் விஜயகாந்த் அறிமுகம் செய்து வைத்தார்.
இனிக்கும் இளமை தொடங்கி இரண்டாயிரத்தி பதினைந்தில் வெளிவந்த சகாப்தம் வரை நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் விஜயகாந்த் நடித்திருந்தார். சினிமாவில் புகழின் உச்சியில் இருக்கும்போதே இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அரசியலில் தடம் பதித்தார் விஜயகாந்த். கலைஞர், ஜெயலலிதா என இரு பெரும் ஆளுமைகளின் நடுவே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை தொடங்கி அரசியல் தலைவராக உருவெடுத்தார் விஜயகாந்த். அதிமுக திமுகவுக்கு மாற்று என்ற முழக்கத்தை முன்வைத்து இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக தனித்து போட்டியிட்டது. விஜயகாந்த் விருத்தாசலம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். விஜயகாந்தை தவிர வேறு யாரும் வெற்றி பெறவில்லை என்ற போதும் தேமுதிகவுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள் கிடைத்தது. இரண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்ட தேமுதிக இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் அஇஅதிமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. இதில் விஜயகாந்த் தலைமையிலான தேமுதிகவுக்கு நாற்பத்தி ஒரு இடங்கள் ஒதுக்கப்பட்டது. இதில் இருபத்தி ஒன்பது இடங்களில் தேமுதிக வெற்றி பெற்றது. விஜயகாந்த் ரிஷிவந்தியம் தொகுதியில் இருந்து வெற்றி பெற்றார். அதிமுக ஆட்சி அமைத்த போது விஜயகாந்த் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். திமுகவுக்கு இதில் பெரும் பின்னடைவு ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நல கூட்டணி அமைத்து விஜயகாந்த் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். இந்த தேர்தலில் தேமுதிக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் படுதோல்வியை சந்தித்தது. தேமுதிக மூன்றாவது மிகப்பெரிய அரசியல் கட்சியாக உருவெடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட வேளையில் அவரது உடல்நலம் பாதிக்கப்பட்டது. பின்னர் சிகிச்சைக்காக வெளிநாடு சென்றிருந்த விஜயகாந்த் அங்கேயே சில காலம் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வந்தார். சிகிச்சை முடிந்து தாயகம் திரும்பிய விஜயகாந்தால் முன்பு போல் தீவிர அரசியலில் ஈடுபட முடியாத சூழல் ஏற்பட்டது. சினிமா, அரசியல் என இரண்டு தளங்களிலும் அவர் போட்டியான நபராக திகழ்ந்தாலும் மற்றவர்களிடத்து எப்பொழுதும் நட்பு பாராட்டக்கூடியவராகவே இருந்தார். விஜயகாந்தின் மனிதநேய பண்பையும் அவரது பொதுநலச் சேவையையும் பாராட்டி மத்திய அரசு அவருக்கு சிறந்த இந்திய குடிமகனுக்கான உயரிய விருதை வழங்கி கௌரவித்தது. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளலார் வழியில் பசித்தவர்களுக்கு சோறு போட்டு அவர்களின் பசிப்பினியை ஆற்றுவித்தவர் விஜயகாந்த். வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும், இங்கு வாழும் மனிதருக்கு எல்லாம் பயிற்றி பல கல்வி தந்து இந்த பாரினை உயர்த்திட வேண்டும் என்ற பாரதியின் பாடல் வரிகளுக்கு இலக்கணமாக திகழ்ந்தவர் விஜயகாந்த். விஜயகாந்த் மண்ணை விட்டு மறைந்தாலும் அவரது மங்கா புகழ் என்றும் இந்த மண்ணிலும் மக்கள் மனதிலும் நிலைத்திருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.
ஏழைகள்.